கோவை ராம்நகர் பகுதியில் கோவை மாநகர மாவட்ட இந்து வியாபாரிகள் நல சங்கம் மற்றும் அறிமுக கூட்டம் இந்து முன்னணி தலைவர் காடீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது இந்த இணைப்பு விழா மற்றும் அறிமுக கூட்டத்திற்கு சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணி தொண்டர்கள் கலந்து கொண்டனர் கோவை மாநகரில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரன் தலைமையில் இந்து வியாபாரிகள் நல சங்கம் என்ற சங்கம் துவங்கப்பட்டது இந்த சங்கம் எழுச்சியோடு நடந்து வருகிறது நியாயமான முறை நடைபெற்று வருகிறது இதில் செய்யக்கூடிய வியாபாரங்கள் அனைத்தும் சுதேசி பொருட்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பள்ளிக்கூடங்களில் பொட்டு வைக்க கூடாது என அறிக்கை கொடுத்துள்ளார் அவர் ஒரு போல செயல்படுகிறார் என்று கூறிய காட்டீஸ்வரன் சிலுவை தொப்பி பர்தா என சொல்லவில்லை கோவை முஸ்லிம் தாயது கட்டு வருகிறது இதன் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று கோரினார் கோவை மாவட்டம் மட்டுமில்லாமல் தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகமாக உள்ளது போதைப் பொருளில் கோடிக்கணக்கான ரூபாய் வருகிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ள சாராய விற்பனை நெடுகாலமாக நடந்து வருகிறது தமிழக அரசை மக்கள் கண்டிக்க வேண்டும் பானம் புகட்ட வேண்டும் நெல்லை மாவட்டத்தில் தேர் இடிக்கிறார்கள் தேரின் உடையை அனைத்து இடங்களையும் ஆய்வு செய்திருக்க வேண்டும் அந்த கயிறு பலம் இல்லாமல் அருந்து போகிறது இதற்கு காரணமாக அறநிலைத்துறை அமைச்சர் மீது வன்மையாக கண்டிக்கிறோம் கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துள்ளார்கள் பத்து லட்சம் கொடுத்தால் போதுமா

உண்மை என்ன ஒரு முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்தவம் இருந்தாலும் அவன் எந்த வேலை செஞ்சாலும் சரி அவன் ஒரு பீன் வேலை செஞ்சாலும் சரி அதில் மாற்றமே கிடையாது நம்ம என்ன தெரியாம இருக்கலாம் ஆனா எல்லாருமே இந்த நாட்டில் இருக்கிறான் அவரை பற்றி பலப்படுறதில்ல நாம இந்த சட்டசபை சவனாக இருக்கும் அதை பற்றி பலப்படுறதில்ல நாம இந்த பெரும்பான்மையான இந்துக்கள் இருக்கிறாங்க எண்பத்தெட்டு பர்சன்ட் அத்துக்காரங்களுக்கு உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அதுதான் எங்கள் எல்லாரும் சேர்ந்து பதில் பண்ண சொல்கிறீங்க அப்படி கேட்குறாங்க அப்படி கேட்கும்போது

சங்கம் துவங்கப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் இந்த சங்கமானது ரொம்ப எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கின்றது பொருளாதாரத்தை முன்னேற வேண்டும் நியாயமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும் சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட பொருளாதாரத்தை முன்னேற வேண்டும் என்று இந்த சங்கமான துவங்கப்பட்டு குறிப்பாக சுதேசி பொருள்களை கொண்டு வர வேண்டும் அதற்கு வியாபாரிகள்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வழிகாட்டப்படுகின்றது அதற்கு முழு வரவேற்பு இருக்கின்றது அதனுடைய தொகுக்குலா இன்றைக்கு கோயமுத்தூர்லே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது இன்றைக்கு ஒரு ஒரு நபர் கமிஷன் நீதிபதி நியமிச்சிருக்காங்க சந்தூர் அப்படின்னு ஒருத்தர் காலேஜி பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது திருநூறு விடக்கூடாது பொட்டு வைக்கக்கூடாது பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார் சரி அதை என்ன படித்து பார்த்தா சிலுவை போடக்கூடாது தொப்பி வைக்கக்கூடாது வருதம் அணியக்கூடாது அப்படி தான் சொல்லியிருக்காருனா அது சொல்லலை ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்ஸலைட் கம்யூனிஸ்டனுடைய சிந்தனை உள்ளவர் அதனால் இந்து மணி அந்த அறிக்கையை அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது ஏன்னா கவர் கட்டிட்டு வர்றேங்கிறது கோயம்புத்தூர்லேயும் கூட முஸ்லீம்கள் தாயத்து கட்டி விடுறாங்க பல்வேறு கோயிலில் குழந்தைக்கு உடம்பு சேரில்னா போய் கா கயிறு கட்டிட்டு வர்றாங்க பெரியவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னா கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க இது பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது இதை இந்துக்கள் மத்தியில் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நோக்கமாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது அதை இந்து முன்னணியை வன்மையாக கண்டிக்கின்றது நாம் பல தடவை செய்தியாளர் சந்திப்பிலும் சரி பப்ளிக் மீட்டிங்கில் சரி போதைப் பொருள் அதிகமாக புழங்கிட்டு இருக்குது ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாகிட்டு இருக்குது பல லட்சக்கணக்கான கோடி கிழக்கில் இந்த போதைப் பொருள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் உளவுத்துறை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்றாங்க இது பல வருஷமா நடந்து கொண்டிருக்கின்றது நீதிமன்றத்துக்கு அருகிலே இருக்கின்றது போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது காவல்துறை வருவாங்க பார்ப்பாங்க என்ன வாங்கணும் வாங்கிட்டு போயிருவாங்க அப்படி அங்க இருக்க மக்கள் செய்தி சொல்றாங்க நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க கூட தாஸ்மாக ஒழிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் விதவைகள்லாம் நிறையா உருவாகிட்டு இருக்காங்கன்னா அவங்களே பேட்டி சொல்கிறாங்க ஆனால் ஆட்சி கொண்ட பிறகு அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுட்டாங்க அதனால் இந்த அரசாங்கத்தை அதுக்குள்ள உறுதியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை மக்கள் தான் கண்டிக்கணும் அப்படியெல்லாம் ராஜினாமா பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க அதனால் வருகின்ற காலங்களில் மக்கள் அவர்களுக்கு பாடம் முகட்ட வேண்டும் இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இந்து மணி அவர்களை ஏற்று கடுமையாக போராட்டம் நடத்தும் நெல்லை மாவட்டத்தில் கோயிலுடைய தேர் இழுக்கிறாங்க அது முன்கூட்டியே அந்த தேர் வடமானது கயிறானது எப்படி இருக்குது என்று ஆய்வு செஞ்சிருக்கணும் அதை போய் மக்கள்லாம் இழுக்கும்போது கயிர் துண்டுது உண்டா அங்குது காரணம் பல வருஷமா அது அப்படியே வருஷ கணக்கில் வெயிலையும் மலையிலையும் காஞ்சு அது வந்து அந்த பலம் இல்லாமல் இருக்குது ஜனங்களாக சேர்ந்து இழுக்கும்போது அந்து போகுது அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆறநிலைத்துறை அமைச்சர் சொல்கிறாரு கயிறு இழுத்து அந்துதான்னு தெரியும் புதுசாக எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு இந்த அறநிலையத்துறை அமைச்சர் ஆனால் இந்த அலங்கரத்துறை அமைச்சருக்கு அந்த பதவியில் இருக்கிறதுக்கு அவருக்கு லாய்க்கு இல்லை ஆனால் அவரை வன்மையாக கண்டிக்கின்றோம் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கோம் நீங்கள் தான் கேட்கணும்னா இதாக கேட்குறீங்க கேக் என்னென்னா இதே மாவட்டத்தில் போன வருடம் ஒரு சாவு நடந்தது யார் சாராயங்க ஆச்சுனாங்களோ அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க இந்த பத்து லட்சம் கொடுக்கறது அவ்வளோ திருப்தியா இல்லைன்னு தான் நாம் நினைக்க வேண்டி இருக்குது கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருந்தாலும் இந்த சாவு வந்திருக்காது எதுக்கு பத்து லட்சம் கொடுக்க வேண்டியிருக்குது அதனால் கள்ளச்சாராயத்தை ஒழிவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவருக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்படணும் பத்து லட்சம் கொடுத்தோன்னா அவங்க வாங்கி எதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க அவங்களுக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சிந்தமணி கோருகின்றது ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கொண்டு வரும்னா அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் கூட இது கள்ளசாரத்தினால சாவு இல்லை அப்படின்னு முதல் அறிக்கை கொடுத்துருக்காரு ஏன்னா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிற இதில் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய மேலே தான் அந்த அறிக்கை கொடுத்ததாக சொல்றாங்க இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியும் அரசாங்கம் அந்த மாதிரி சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த சாவுக்கு போடி போன இடத்துல நிறைய ச சப்ளை பண்ணி அந்த கள்ளச்சாரையை விற்று அதில் தான் அதிகமான சாவு ஏற்பட்டிருக்குது இந்த கடைக்கிட்டு வந்து அப்படியே நடக்கலைன்னு சொல்லி அதை நம்பி இருக்க அது முதலே எச்சரிக்கைப்பட்டிருந்தாங்கன்னா இந்த சாவு குறைஞ்சிருக்கும் அதனால் அந்த அறிக்கையும் தப்பு இந்த அரசாங்க கண்டிப்பாக அங்கே சரியான உளவுத்துறை போட்டு கண்காணிக்கணும் அங்கே அரசியலினுடைய பின்னாடி அவங்களுடைய அங்கே காவல்துறை இல்லாமல்

ஏதாவது ஒரு மழை எது வந்துருச்சுன்னா மோடி ராஜினாமா பண்ணணும் மழை பெருசாக பெஞ்சிருச்சு மோடி தாங்க இருந்த பல தோட சொல்லியிருக்கேன் எதுங்க பொதுவாக நமக்கு இந்த மது விளக்கு இது மேலே நாம் மது விளக்கு முழு மது விலக்கு கொண்டு வரணுங்கிறது தான் ஹிந்து மொழிய கொள்கை கூட கல் வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு பயன்படும் அது வந்து உடலுக்கு நல்லது அப்படி சொல்றாங்க கெடுதல் கிடையாதுன்னு சொல்றாங்க அதனால அது எதாவது கொஞ்சம் கொண்டுள்ள ஆனால் இந்து மண்ணிகள் உடன்பாடு கிடையாது இருந்தாலும் கூட விவசாயிகள் பயன்பெறுமே இந்த மாதிரியான கலாச்சார ஒளியிற்கான வாய்ப்பு இருக்கும்னா கல்கடைக்கு கொடுக்கலாம் அப்படிங்குறதா ஒரு கருத்து ஒருத்தருக்கு இங்க நாம பல சொல்ற கலாச்சாரம் இல்லாம போதை பொருளா வந்து ஒவ்வொரு கல்லூரியிலும் விற்க நம்ம தொடர்ந்து சொல்றேன் பப்ளிக் மீட்ல பேசுறோம் உங்க நிறுவனைய சந்திப்புல சொல்றோம் போலீஸ்க்கு தெரியாம இல்ல உளவுத்துறைக்கு தெரியாம இல்ல ஆனா அங்க ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க தெரியல லட்சக்கணக்கான கோடி புலகு அப்போ அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு இந்த உளவுத்துறைக்கோ காவல்துறைக்கும் அரசியல்வாதிக்கு போகுது அவங்க அனுமதிக்கிறாங்க பொருள் ஒரு நம்பர் லாட்ரி இது மாதிரி பல்வேறு வகையில் சட்டவிரமண செயல்கள் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது ஷாப்பர் சாதிங்கிற வந்து இன்றைக்கி வந்து சர்வதேச அளவில் அவர் பெரிய கடத்தலில் இருக்கிறான் அவன் ஆளுங்கட்சியோடு இருக்கக்கூடிய முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறான் இது மாதிரி ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட்டோட நிறைய இடங்களில் இந்த போதைப் பொருள் புலங்குது அது மாதிரி ஒரு பொய் தான் இந்த கள்ளச்சாராயும் இருக்குது நிறைய ஊரில் நடக்குது இதெல்லாம் காவல்துறை தெரியும் இதை அடக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்